Vidyut Jamwal அட்டேங்க அப்பா பயங்கரமாக இருப்பாப்லையே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. அப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வந்தப்போ ஃபர்ஸ்ட் டே சந்திக்க போகிறேன். நான் என்ன பண்ணேன், தூத்துக்குடியில் ஷூட் பண்ணும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு திருச்செந்தூர் கோயில் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்தேன். நான் வெளியே வந்தேன். வெளியே வந்தால் தூரத்தில் ஒரு உருவம், நல்ல ஹைட்டு, கை வந்து கிரிக்கெட் பேட் மாதிரி இருக்கு. ஆள் அப்படியே நட திரும்பினா அது vidyut jamwal. அது அவர் வந்து ஹாய் அப்படின்னு கை கொடுத்தாரு. நம்ம வந்து வேஷ்டி சட்டை நெத்தியில பட்டை போட்டுக்கிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லி கையை கொடுத்தேன் நான். சிவா அப்படின்னாரு. Yes sir, Siva Siva great man, I'm very happy to work with யூனாரு. கையை அப்போவே இறுக்கியா பிடிச்சாப்புல. ஐயோ ஐயோ இவர் கூட தான் நம்ம ஃபைட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு okay sir see you இந்த ஈவினிங் சொல்லிட்டு கோயிலுக்கு போய் நேராக முருகட்ட, முருகா அந்த மனுஷன்ட்ட வந்து மட்டும் நீ பத்திரமா பார்த்துக்க, ஒரு பஞ்சு மூஞ்சில விழுந்தாலும் உனக்கு என்னை அடையாளம் தெரியாம போயிடும், இது ஓன் பொறுப்பு, நீ பார்த்துக்கன்னு சொல்லி வந்தேன். அப்புறம் அந்த ஃபைட் வந்துச்சு, கிளைமாக்ஸ் ஃபைட்டு. அப்போ நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டதெல்லாம் ஒண்ணுதான், அடிக்கிறோமோ இல்லையோ தடுக்கிறோம், லொஜக் மொஜக் பஜக், இதுதான் நம்ம தாரக மந்திரம்னு சொல்லிட்டு அங்க போனேன். ஆக்ஷன் பண்ணும்போது அந்த ஆள் தடுக்கிறாப்புல, தடுக்கும் போதே வலிக்குது. நான் அங்க நின்று பண்ணிட்டு வெளியே வந்து இந்த ஆள் உண்மையிலே அடிக்கிறான், இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஃபைட்டை பயங்கரமா பண்ணி, ஏன்னா அவர் ப்ரொஃபஷனல், அவர் பயங்கரமா you can do it man, come on man, you can do it அப்படின்னு கையை மட்டும் கொடுக்காத, நீ நசுக்கி விட்டுருவ, இந்த வேலையை வச்சுக்காது அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணேன். பட் ஃபைட்டை பயங்கரமா பண்ணி ஆகணும், ஏன்னா ஸ்கிரிப்டோட ரொம்ப பீக் மூமெண்ட் அது, கிளைமேக்ஸ் பயங்கரமா இருக்கணும். அப்போ ஓகே நம்ம என்னமாவது பண்ணி ரிஹர்சல் பண்ணியாவது பண்ணிடலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இறங்கி ஃபைட் பண்ணிட்டேன். அப்புறம் அவரே அப்ரிஷியேட் பண்ணார். அப்போ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், <laughs> எத்தனை கேப்டன் படம், எத்தனை அர்ஜுன் படம், சரத்குமார் படம்லாம் பார்த்துருப்போம், விடுவோமா நாங்கள் ஃபைட்டை அப்படின்னு சொல்லி அப்படி நின்றுட்டோம் ஒரு மாதிரி அவரோட சேர்ந்து. படத்தில் பார்க்கும்போது எக்ஸைட்டிங்காக இருக்கும். Vidyut Jammwal bro, thank you so much. நம்ம ஸ்கூலில் கில்லுனாலே சும்மா இருக்காதுல்ல, திருப்பி கில்றாள், நம்ம எப்படி அப்படி விடுவோம். ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. பட் ஒரு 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 கிவ் அண்ட் டேக்ல நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன். சார் அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.